நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம சென்னை புதுச்சேரி மக்களை கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கும் ஃபென்ஜால் புயல் பற்றி பேசலாமா? கடந்த 24 மணி நேரத்தில் புயலின் வேகம் திடீர்னு அதிகரிச்சிருக்கு. மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ நம்ம தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவாகியிருக்கும் ஃபென்ஜால் புயல் சென்னைக்கு தென்கிழக்கே 140 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. முக்கியமா கவனிக்கணும்னா சென்னைக்கு 140 கிலோமீட்டர், புதுச்சேரிக்கு 180 கிலோமீட்டர் தொலைவுல தான் இப்போ புயல் இருக்கு. வானிலை ஆய்வு மையம் சொல்றத கவனமா கேளுங்க. புயல் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே டிசம்பர் 1 தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில கரையை கடக்க போகுது. தற்போதைய நிலைமை: கூவம் ஆறு கரை புரண்டோடுது. நொளம்பூர் மதுரவாயல் சாலை முழுவதும் மூழ்கியிருக்கு. எல்லா வாகன போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டிருக்கு. கவனிச்சிங்களா நண்பர்களே? முன்னாடி 7 கிலோமீட்டர் வேகத்துல இருந்த புயல் இப்போ 12 கிலோமீட்டர் வேகமா மாறியிருக்கு. 110 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. அவசர காலத்துக்கான முக்கிய எண்கள்: மாவட்ட கட்டுப்பாட்டு அறை 112, காவல்துறை 118, அரசு ஆம்புலன்ஸ் 1125. நண்பர்களே, அடுத்த 48 மணி நேரம் கவனமா இருங்க. உங்க பகுதி நிலவரத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவசர உதவி எண்களை சேமிச்சு வையுங்க. நன்றி நண்பர்களே, பாதுகாப்பா இருங்க.